அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
நீங்க வியாபாரம் சம்சாரிங்களா?
வியாபாரிண்ணா.
வியாபாரி. ஆனா இன்னைக்கு எத்தனை மாடு பிடிச்சி வந்து சந்தைக்கு?
மூணு மாடு பிடிச்சி வாங்கண்ணா.
எத்தனை நாள் வித்துருக்குது?
ரெண்டு மாடு வித்தண்ணா.
எத்தச்சு இது ஒண்ணு இருக்குதுங்க.
இது ஒன்று இருக்குது.
ஆனா இது எவ்வளவு நாள் சொல்லிட்டு இருக்கீங்க?
முப் முப்பத்தொம்பதாயிரம் சொன்னோம்.
முப்பத்தி ஒன்பது சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆ,
மனுஷன் அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தரலாம்?
முப்பத்தி ஒரு ரெண்டு இல்லை முப்பத்தி மூணு வந்தால் கொடுத்துருவோம்.
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வந்தாக்கா கொடுத்துடலாங்க.
கொடுத்துருவோம்.
ஆனா பல்லுனா
பல்லு அரை கடியாகுதுண்ணா.
அரை கடையா இருக்கு. இப்ப எடுத்துட்டு போறவங்க எத்தனை வருஷம் நான் எத்தனை கண்ணுக்கு நான் பயன்படுத்தலாம்?
அரை கடியாக. இன்னும் இப்போ ரெண்டு கன்று போடுங்கண்ணா. இன்னும் ஒரு அஞ்சாறு கன்று வச்சிருக்கோம்.
அஞ்சாறு கண்ணுக்கு வச்சு இருக்கலாங்க.
வச்சிருக்காங்க.
ஆனா பால்னா எப்படின்னா
பால் வந்து ஒரு வேலைக்கு நாலு நாலு இருக்காங்கண்ணா.
நாலு நாலு இருக்குது. ஆனா ரகம் என்ன ரகம் இது?
ஆமாம், நாலு. இது வந்து கிராஸ் வரணும்.
கிராஸ். ஆனா இப்ப சனியா இருக்குங்களா?
ஆ, கிராஸ். ஆ, சனியாக இருக்குண்ணா. இன்னும் ஒரு பத்து நாள் ஆகணும் கண்ணு.
சனியில இருக்கு. பத்து நாள்ல போட்டுரும்.
பத்து நாள்.
ஆனா இப்போ நம்மளுக்கு நம் நண்பருக்கு இந்த மாதிரி சினை மாடு பால் மாடு நல்லதா தேவைப்பட்டாக்கா உங்களுக்கு கேட்டா நல்லதா புடிச்சு கொடுப்பீங்களா?
ஆ, பிடிச்சி கொடுப்போண்ணா.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
ஆ, எண்பது பதினஞ்சு இருபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு முப்பத்தி ஒன்றுண்ணா.
ம். உங்க பேருனா?
சங்கர்ண்ணா.
ஆனா ந- நண்பர்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஆ சரி, கண்டிப்பாக.
நல்லதா புடிச்சு கொடுங்கன்னா.
ஆ, பிடிச்சி.
ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேங்க.
ஆ.
திரும்ப அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றிண்ணா. சார் வணக்கங்க சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார் நீங்க வியாபாரம் சம்சாரிங்களா சார்?
வியாபாரிங்க.
வியாபாரி. இந்த வாரம் எத்தனை நாள் சார் எத்தனை வந்தீங்க?
மூணு எடுத்துன்னு வந்தோங்க.
மூணு லட்சம் வந்து எத்தனை சார் இருக்குது?
ரெண்டு வித்துட்டு ஒன்று தான் இருக்குது.
இன்னும் ஒண்ணு தான் இருக்குதுங்க சார். இது எவ்வளவு சார் சொல்லிட்டு இருக்கீங்க?
முப்பது ரூபா சொல்லிங்கிறாங்க.
முப்பது ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப உங்களுக்கு மனசுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு சார் தருவீங்க?
இருபத்தி ஏழு ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
இருபத்தி ஏழு ரூபாய் இருந்தா கூட கொடுத்துடலாங்க.
ஆமாம், ஆறு பல்லா இருக்குது.
எத்தனை பல்லுங்க சார் இருக்குது சார்? இப்போ இதை புடிச்சிட்டு போறவங்க எத்தனை கண்ணு வரைக்கும் சார் பயன்படுத்தலாம்?
நாலு கன்று அஞ்சு கன்று வச்சிருக்கணும்.
நாலு கண்ணு அஞ்சு கண்ணுக்கு நல்லா பராமரிச்சா தாராளமா வச்சுக்கலாங்க.
வச்சிருக்கோம்.
சரி, பாலெல்லாம் எப்படிங்களா சார்?
நாலு மூணு பால் வருதுங்க.
நாலு மூணு இருக்குது ஒரு நாளைக்கு பாலுங்க.
ஆமாம்,
சார் இப்போ நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி பசு மாடும் சினை மாடுகள் நல்லதா தேவைப்பட்டா நல்லதா புடிச்சு வருங்க சார் உங்களுக்கு கேட்டா.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
சார் உங்க கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லுங்க sir.
Double nine four three seven six zero one five zero.
உங்க பேருங்க சார்?
Dakshinamoorthy.
Sir நம்ம நண்பர்கள் தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ணாங்க, நல்லதா புடிச்சு கொடுங்க சார்.
கட்டாயம் கட்டாயம் சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். போயிட்டு வரேங்க சார்.
நன்றி நன்றி. வாங்க வாங்க சார், வாங்க.
திரும்ப அடுத்த வாரம் சந்திக்கலாம் சார். நன்றிங்க.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
நான் வியாபாரி தானே.
வியாபாரி தான். ஆனா நீங்க எத்தனை மாடு புடிச்சு வந்த சந்தைக்கு?
ரெண்டு மாடுண்ணா.
அண்ணா ரெண்டு மாதத்துல வந்து இது இருக்கு, வேலை கேட்டுட்டு இருக்காங்க.
ரெண்டு மாடுண்ணா. ஆமா ஆமா.
ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
இது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னா
முப்பத்தஞ்சு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு மனசுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தருவீங்க?
இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கொடுத்துடலாம்.
இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வந்தா கூட கொடுத்துடலாம். ஆனா பல்லுனா ரெண்டாவது பல்லுல இருக்குதுங்க.
பல்லு ரெண்டாவது.
ஆமா. ஆனா இப்போ எடுத்துட்டு போறவங்க இதை வாங்கிட்டு போனா எத்தனை கண்ணு இருக்கா பயன்படுத்தலாம்?
எல்லாம் ஒரு மூணு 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 கண்ணுக்கு பயன்படுத்தலாம்.
மூணு நாலு கண்ணுக்கு இருக்குதுங்க.
ஆமா ஆமா.
நல்லா பராமரிச்சோம் நாலு கண்ணுக்கு இருக்குது.
ம் நாலு கண்ணுக்கு.
ஆனா பல்லு எல்லாம் எப்படின்னா
நாலு பல்லு ஆறு பல்லு.
நாலு பல்லு ஆறு பல்லு.
ஆமா.
சரிங்க. ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி நல்லா இதுனா கமலமா இல்ல எப்படின்னா இது சென்னையில ஒண்ணு இருக்குது, கண்ணோட கண்ணு மாடு ஒண்ணு இருக்குது.
செனை ஒண்ணு, க கரல் ஒண்ணு. கண்ணு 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 மாடு. ஆமா.
இந்த மாதிரி நல்லா தரமான மாடா வேணும்னாக்கா உங்க கடை புடிச்சிருக்கீங்களா?
ஆ தருவோம்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லிடுங்களா?
ஆ என்னண்ணா
உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்க.
தெரியாதுண்ணா, அப்படியே மொபைல் நம்பர் தெரியாது.
பேருங்க?
என் பேர் முனியன்.
முனியன். தேப்பந்த சந்தைக்கு வந்தா முனியன்னாக்கா உங்களை பார்க்கலாம்.
ஆ ஆ பார்க்கலாம். ஆறுனை நான் ஆறுனைக்கு ஆறுனை அடுத்து மைனந்தன்.
சரி சரி சரி. ஆனா நான் ஓஹோ ஓகேண்ணா. ஆனா இப்ப நான் நண்பர்கள் உங்களை நான் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுவேன்னா உங்க சந்தையில் நல்லதா புடிச்சு கொடுங்க.
ஆமாம். ஆ ஆ சரி ஓகே.
ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேன். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
வியாபாரி தான்.
வியாபாரி தான். ஆனா இந்த முறை எத்தனை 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 வந்து சந்தைக்கு?
ஒன்று தானே ஒன்று
ஒன்னு எடுத்துன்னு வந்துருக்கிறீங்க. அப்படியே விலை கேட்டுட்டு இருக்காங்க.
கட்டுறது.
அண்ணா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுவோம்.
ஐம்பத்தஞ்சு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு மனசுக்கு அனுசரிச்சு எவ்வளவு தரலாம்?
ஐம்பதுக்கு ஆயிரம் கம்மியாக கொடுப்போம்.
ஐம்பது முன்னூ ஆயிரம் ரூபாய் முன்னூ பெண்ணா கொடுத்துடலாங்க. சரி. ஆனா இது என்ன ரகம்னா சிந்து.
சிந்து இப்போதான்டா கடை மலுப்பு.
பல்லெல்லாம் எப்படின்னா கடமுளைப்பு. ஆனா இப்ப எடுத்துட்டு போறவங்க எத்தனை கண்ணு வரைக்கும் நான் பயன்படுத்துவோம்?
இவங்க அவங்க வச்சுக்கிறது பொறுத்தான். அவங்க வச்சிருந்தா இன்னும் எட்டு.
நல்லா பராமரிச்சோம்னாக்கா பன்னெண்டு கண்ணு போடுங்க.
ஆமாம், ஒரு மாடு பன்னெண்டு கன்று போடும். ஆமாம், இது வந்து மூணாவது கன்று ஆயிருக்கு.
சரி சரி. இன்னும் அப்படின்னாக்கா இதுக்கு இன்னும் ஒரு ஏழு எட்டு கண்ணு இருக்குதுங்க.
ஏழு கன்று எட்டு கன்று. ஆனால் காப்பாற்றணும்.
பாலெல்லாம் எப்படிங்கன்னா ஆரஞ்சு இருக்குது.
பால்லாம் ஆறு அஞ்சு காரு பதினொன்று.
ஆனா இந்த மாதிரி நம்ம சினை மாடு நல்லா பால் மாடு நம்ம நண்பர்கள் யாராவது தேவைப்பட கேட்டு நீங்க கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாக ஃபோன் நம்பர் தான் கூட.
அப்படியே உங்க ஃபோன் நம்பர் தான் சொல்றேன்.
குடியே உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துரு.
ஆனா அப்படியே சொல்லுங்கண்ணா, நம்பர் சொல்லுங்க.
எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு எழுவத்தொன்று இருபது நாற்பத்தெட்டு.
ம் பேருங்கண்ணா?
குமார்.
ஆனா நான் நண்பர்கள் தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணுவாங்கன்னா நல்லதா புடிச்சு கொடுங்க. ரொம்ப நன்றிண்ணா. ஆனா போயிட்டு வரேங்கண்ணா. நன்றிண்ணா.
தருவா அவன் ஆளு அட்ரஸ் சொல்லலாம். கேவனா
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரியா சம்சாரிங்களா?
வணக்கண்ணா, சொல்லுங்க. வியாபாரி தானா?
வியாபாரி தான். ஆனா நீங்க எத்தனை மாடு புடிச்சு சந்தைக்கு?
ரெண்டு மாடு ரெண்டு கண்ணுட்டி ஏற்றதுண்ணா.
ரெண்டு மாடு ரெண்டு கண்டுக்குட்டி. ஆனா இது எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
இதுவா நாற்பத்தி ஏழாயிரம் சொன்னா
ம் நாற்பத்தி ஏழு சொல்லிட்டு மனுஷன் அனுசரிச்சு எவ்வளோ தரலாம்?
ஒரு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு வந்தா விட்டுடலாண்ணா.
நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு வந்தா கூட கொடுத்துடலாம். ஆனா இது என்ன ரகம்?
விட்டுடலாம்.
இது செவல் ரகம்.
செவல் ரகண்ணா.
ஆனா பல்லு எத்தனை இருக்கு?
ஆ, நாலு பல்லு.
நாலு பல்லு. ஆனா இப்ப எடுத்துட்டு போற எத்தனை கண்ணு வரைக்கும் நான் பயன்படுத்திக்கலாம்?
இது ஒரு ஆறு ஏழு கன்று பார்க்கலாண்ணா.
ஆறு ஏழு கண்ணு இருக்குது. ஆனா இப்ப சனியா இருக்குதுங்க.
ஆமா, சென்னையா இருக்குது. இன்னும் ஒரு வாரம் ஆகும் போறதுக்கு.
ஒரு வாரத்துல போட்டுரும். பால் எல்லாம் எப்படின்னா
போட்டுரும். அஞ்சு லிட்டர் பால் விடாத வரணும்.
ஒரு ஆறு வரும். ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி சினை மாடு நல்லா அருமையான தரமான மாடு வேணா உங்களை கேட்டா கொடுத்துருங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
எழுபத்தெட்டு இருபத்தஞ்சு ஜீரோ ஏழு ஜீரோ ஆறு தொண்ணூத்தொன்பது.
ம் நண்பர்கள் தேவைப்பட்ட கண்டிப்பா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. நல்லா தான் பிடிச்சி கொடுங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா தரேன்.
நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி, சரிண்ணா சரிண்ணா.
அடுத்த சந்தையில மீட் பண்ணலாம்.
இதையா?
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
வணக்கம்ண்ணா. வியாபாரி தானா?
வியாபாரி தான். அண்ணா இன்னைக்கு எத்தனை மாடு இருக்குது சந்தைக்கு?
இன்னைக்கு மூணு மாடு எடுத்துட்டு வந்துடுறேன்.
மூணு மாடு எடுத்துட்டு வந்தீங்க, இன்னும் ஒண்ணு இருக்குது.
ரெண்டு மாடு சேல் பண்ணிட்டு இன்னும் ஒரு மாடு இருக்கு.
ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஓகே, இது நாற்பத்தி மூணு ரூபா விலை சொல்றேன்.
நாற்பத்தி மூணு ரூபா சொல்லிட்டு இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தோம்னா
கம்பல் கம்பல்சரி வந்து ஒரு முப்பத்தேழு ரூபா முப்பத்தெட்டு ரூபா வந்து கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
முப்பத்தி ஏழு ரூபா இருந்தா கூட கொடுத்துடலாம். ஆனா பல்லு எத்தனை இருக்குது?
ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லு இருக்குது. ஆனா ரகம் என்ன ரகம் இது?
ரெண்டு செவ செவல்ண்ணா, செவல் ரகம்.
செவலு. ஆனா இப்போ வந்துட்டு எத்தனை போறவங்க எத்தனை வருஷம் நான் பயன்படுத்தலாம்?
இது வந்து ஒரு வச்சிருக்கிற பொறுத்தெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு. ஆமாம், ஒரு ஆறு கன்று ஏழு கன்று வச்சு வச்சிருக்கலாம் வச்சிருக்கலாம் கண்டிப்பாக வச்சிருக்கலாம்.
பராமரிச்சோம்னா நல்லா பராமரிச்சோம்னா ஆறு ஏழு கண்ணு கூட இருக்குதுங்க. ஆனா பால் எல்லாம் எப்படி தரும்?
பால் தல்சனை தல்சனுக்கு வந்து மூணு மூட்டை தான் வரும் பால். இப்போ ரெண்டாவது கன்றுக்கெல்லாம் வந்து ஒரு நாலு நாலஞ்சு அந்த அளவுக்கு பால் ஆகும்.
மூணு மூன்றரை. ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி சினை மாடு நல்ல தரமான மாடா வேணும்னா நீங்க புடிச்சு தருவீங்களா?
ஓகேண்ணா, கொடுத்துறேண்ணா.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லுவாங்க.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று முப்பத்தி ஏழு எண்பத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு.
ஆனா உங்க பேருனா?
ரவி.
ரவி. ஆனா நான் நண்பர்களுக்கு தேவைப்பட்டா கண்டிப்பா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நல்லா தான் புடிச்சு கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப நன்றி. திரும்ப அடுத்த சந்தையில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றி. ஆனா வணக்கண்ணா. இது எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
இது கடமுளைக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுது, நாற்பத்தஞ்சு ரூபாய் கேட்குறேன்.
ம் உங்களுக்கு மனசுக்கு எவ்வளோண்ணா தருவீங்கண்ணா?
ரெண்டு வேலை ஒரு ரெண்டாயிரம் வந்தால் கொடுத்துட வேண்டியது.
ஆனா இது என்ன ரகம்ண்ணா?
இந்த மாடு இந்த மாடு
இது அதுண்ணா அதுண்ணா சிந்து கிராஸ்ங்க.
அது சிந்தி கிராஸ்.
ஆனா இப்போ உங்களுக்கு பாலெல்லாம் எப்படிண்ணா தரும்? இது பாஞ்சு லிட்டர் பால் கம்பல்சரி இருக்குது.
இந்த வேலை பாஞ்சு லிட்டர் பால் வரும் கம்பல்சரி.
ஆனா இப்போ எடுத்துட்டு போறவங்க எத்தனை வருஷம் இது பயன்படுத்திக்கலாம்?
இன்னும் ஒரு அஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
இன்னும் ஒரு அஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாம். சூப்பர்ண்ணா. ஆனா இது என்ன ரகம்ண்ணா?
இது கொஞ்சம் ஜெர்சியில் வரும்.
ஜெர்சி. ஆனா இது எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
இது ஐம்பது ரூபா சொல்லுது,
ஐம்பது ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளோ தரலாம்?
நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோம்.
நாற்பத்தி அஞ்சு வந்தா கூட கொடுத்துடலாங்க.
அஞ்சு.
அஞ்சு ரூபாய் முன்ன பின்ன வந்தா கொடுத்துடலாம். ஆனா இது எத்தனை பல்லுண்ணா இருக்குது?
இது கடை போல பாரு.
கடை முளைப்பு தான். இது பராமரிச்சோம்னா எத்தனை கடை இருக்கு நான் பயன்படுத்தலாம்?
இன்னும் ஒரு அஞ்சாறு கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
அஞ்சாறு கணக்கு வச்சுக்கலாம். சரிங்க. ஆனா ரொம்ப நன்றிண்ணா. இந்த வாரம் நிலவரம் எப்படின்னா இருக்குது? பரவாயில்லைங்களா?
ரொம்ப டல்ல வியாபாரமே இல்லை.
நல்லா இன்னைக்கு எத்தனை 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 இந்த வாரம்?
எத்தனை ரெண்டு மாடு தான், ரெண்டுமே விற்கல.
ரெண்டுமே அப்படியே இருக்குங்க. கொஞ்சம் டல்லா போயிட்டு இருக்கு இந்த வாரம்.
மாடு கேட்க ஆள் இல்லை,
கேட்கறதுக்கு ஆள் இல்லை. சம்சாரிங்க வந்தா கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கோம். சரி.
வெயில்னால வியாபாரம்.
ஆஹா சரிண்ணா, ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேங்க.
மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய். மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய். மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய். மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய். மரச்செக்கு கடலை லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய். மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய்.
இது எப்ப நான் கண்ணு போட்டுச்சு?
மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய். மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய்.
ஆனா நீங்க வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய்.
வியாபாரி தான். ஆனா நீங்க எத்தனை மாடு எடுத்துன்னு வந்தீங்க சந்தைக்கு?
மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு
மூணு மாடு வைக்கணும்.
மூணு மாடு எடுத்துன்னு வந்து எத்தனை
ரூபாய். மரச்செக்கு
ரெண்டு
போயிருக்குது?
கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது
கொடுத்துக்கிறேன்.
ரெண்டு
ரெண்டு
ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய்.
ரெண்டு போயிருக்கு, ஒன்று ஒன்று இருக்குதுங்க. ஆனா இது எவ்வளோண்ணா சொல்லிட்டு?
மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு
எழுபத்தஞ்சு ரூபா சார்.
எழுபத்தஞ்சு
ரூபாய்.
எழுபத்தஞ்சு.
மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய்.
எழுபத்தஞ்சு. இப்போ மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தால் எவ்வளோ தரலாம்?
மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய்.
ஒரு அறுபத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுங்க.
அறுபத்தஞ்சு வந்தா கூட கொடுத்துடலாங்க.
மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர்
ஆனா பல்லுனா
ஆறு பல்லு.
நூத்தி ஐம்பது ரூபாய்.
ஆறு பல்லு. இப்போ எடுத்துட்டு போறவங்க எத்தனை கண்ணு இருக்குண்ணா பயன்படுத்தலாம்?
ரெண்டா ரெண்டாவது இது ரெண்டாவது இது
ரெண்டாவது ஈத்து. ஆனா பால் எல்லாம்னா
பால் பா பாஞ்சு லிட்டர் வரும்.
பாஞ்சு லிட்டரு கம்பல்சரி இருக்குது.
இது எவ்வளோ சொன்னா சொல்லாத போட்டு மாடு விலை
ஆனா ஆனா இதோட இதோடைய ரகம் என்ன ரகம் இது?
ஐம்பத்தி ஏழு ரூபா. கிராஸ் சிந்து கிராஸ்.
கிராஸுங்க, சிந்து கிராஸ். நான் இந்த மாதிரி நம்ம பசு மாடு சினை மாடு நம்ம நண்பர்களுக்கு தேவைப்பட்டு நல்லா தான் பிடிச்சி கொடுப்பீங்களா கேட்டா?
ஆ புதுசாக இருக்கணும்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பரை சொல்றேங்க.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு அறுபத்தி ஏழு ஐம்பத்தெட்டு பதினொன்று.
ம். நான் உங்க பேருனா சுரேஷ்.
சுரேஷ்.
ஆனால் தேவைப்படுற நண்பர்கள் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்கன்னா நல்லா தான் பிடிச்சி கொடுங்கண்ணா.
ஆ.
ரொம்ப நன்றி. போயிட்டு வரேங்க.
மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய். மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய். மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய். மரச்செக்கு கடலை புண்ணாக்கு ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய். மரச்செக்கு கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் நூத்தி ஐம்பது ரூபாய்.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரியாண்ணா?
வியாபாரிங்கண்ணா.
வியாபாரி. ஆனா நீங்க எத்தனை மாடு எடுத்துட்டு வந்தீங்க சந்தைக்கு?
மூணு மாடு எடுத்துன்னு வந்தோம்.
மூணுல எத்தனை வித்துருக்கீங்க?
ஒன்று தான் கொடுத்தோம்.
ஒண்ணு இருக்கு, ஒண்ணு ரெண்டு இருக்குதுங்க.
இன்னும் ரெண்டு இருக்குது.
ஆனா இது எவ்வளோன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னோம்.
ஆனா ம- மனசுக்கு அனுசரிச்சு வந்தாங்க சார்னா.
ஆனா நாங்கள் வாங்கினதே வந்து ஐம்பத்தி ஒன்று.
ம்
ஓட்டி இருந்தது எல்லாம் இருக்குது.
ம் அதுல வந்தா கூட குத்தலான்னு பேச சொல்லிட்டு இருக்கீங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்றோம். ஆ ஆமா.
சரி சரிங்க. ஆனா பல்லுண்ணா எத்தனை இருக்கு?
பல்ல ஆறு பல்லாதுண்ணா.
ஆறு பல்லு இருக்குது. ஆனா இப்ப எடுத்துட்டு போற எத்தனை வருஷம் நான் பயன்படுத்திக்கலாம்?
இது ரெண்டாவது கண்ணுண்ணா அது.
இது ரெண்டாவது கண்ணு.
ஆமா.
இன்னும் எத்தனை பராமரிச்சோம்னா
இன்னும் மூணு நாலு கன்று போடல.
ம் தாராளமா இருக்குது. மூணு நாலு கண்ணு.
ஆமா ஆமா.
ஆனா இது கண்ணு போட்டுச்சு. இது கண்ணு தானா இது?
ஆ இது கண்ணு தான்.
ஆனா கடா போட்டீங்கன்னா போட்ட கண்ணு.
கடத்து போட்ட கண்ணு. ம்
சரி. ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி சினை மாடு பால் மாடு தேவைப்பட்டா நீங்க நல்லா புடிச்சு கொடுப்பீங்களா?
ம் ஆ ம் தொண்ணூத்தேழு எண்பத்தி ஆறு எண்பது பதினெட்டு பதினேழு.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க. ம் உங்க பேருங்கண்ணா?
குப்பன்.
ஆனா நான் நண்பர்கள் தேவைப்பட்டா கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. நல்லா தான் புடிச்சு கொடுங்கண்ணா.
ஆ நல்ல மாடு.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. போயிட்டு வரேன். இந்த வாரம் நாலாயிரம் பரவாயில்லையாண்ணா ஓரளவுக்கு?
ஆ ஓரளவுக்கு பரவாயில்ல.
ம் பரவாயில்லைங்க. சரி சரி, ரொம்ப நன்றிண்ணா. போயிட்டு வரேன்
ஆ சரி.
சார். வணக்கம் சார். சார் நீங்க வியாபாரியா சம்சாரிங்களா சார்?
நாங்க வியாபாரம் வியாபாரம்
ரெண்டுங்க ரெண்டுங்க வியாபாரி வியாபாரி தான் ரெண்டுமே.
ரெண்டும்.
இது எவ்- இது இன்னைக்கு எத்தனை சார் எத்தனை வந்து நம்ம சந்தைக்கு மாடு?
அவரு அவர்கிட்டே பேச தான் பேச.
சார் வணக்கம் சார். நீங்க வியாபாரியா சம்சாரிங்களா சார்?
வியாபாரி தான்.
வியாபாரி தான். இன்னைக்கு எத்தனை மாடு சார் எத்தனை வந்தீங்க சந்தைக்கு?
ரெண்டு தான் தந்தோம். இன்னைக்கு மாடு ஒன்றும் வியாபாரம் கம்மி.
இன்னைக்கு கொஞ்சம் டல்லா தான் போயிட்டு இருக்கு, கம்மியா தான்.
அந்த ஆமாம், கம்மி தான்.
சார் இது எவ்வளவு சார் சொல்லிட்டு இருக்கீங்க?
இது லாஸ்ட்டாக நாற்பத்தஞ்சு கேட்டாங்க.
நாற்பத்தஞ்சு கேட்டாங்க. உங்களுக்கு மந்த்ஸுக்கு எவ்வளோ வந்தாங்க சார் தரலாம்?
இன்னும் இன்னும் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வந்தால் கொடுத்துடலான்னு பார்க்கலாம்.
ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு மூணு பேர் கொடுத்துடலாங்க சார். இது என்ன இது ரகம் நாங்க சார்? இது ரகம் ரகம் என்ன ரகம் சார்?
ஆ சேவல்.
செவலு. சார் பல்லு எத்தனை இருக்குது?
பல்லு கடமுளப்பு.
கடமுளைப்பு. சார் இப்போ எடுத்துட்டு போறவங்க எத்தனை கன்று வரைக்கும் சார் பயன்படுத்திக்கலாம்? அது இன்னொரு மூணு நாலு கன்று இருக்குதுங்க சார்.
இன்னும் ஒரு மூணு கன்று நாலு கன்று வச்சு. ஓ சரி.
இப்போ சனியா இருக்குதுங்களா?
ஆமாம், இப்போ சேனை
சனியா இருக்குதுங்க சார். இப்போ நம் நண்பர்களுக்கு இந்த மாதிரி செனை மாடு பால் மாடு நல்லதா வேணும் தரமா இருந்தாக்கா உங்களை கேட்டா புட்டு தருவீங்களா சார்? அப்படியே ஓகேங்க சார்.
வாங்கிக்கலாம். அது ஆமாம்.
இப்போ நம்ம எந்தெந்த சந்தைகளாம் சார் போறீங்க?
இந்த சந்தை அவலூர்பேட்டை, தலாக்குளம், அவ்வளோதான்.
ம் தல்லாகுளம். இதெல்லாம் வந்தா உங்க நேர்ல பா. உங்க பேர் என்னங்க சார்?
என் பேர் கண்மணி. கண்மணி.
கண்மணி. இப்போ நம்ம தேப்பந்தல் சந்தை, திருவண்ணாமலை, இன்னும் எந்தெந்த சார் போறீங்க?
தலாக்குளம்.
கல்லாங்குளம். இங்கெல்லாம் வந்தா உங்களை நேர்ல பார்க்கலாம். நே- நம்ம நண்பர்கள் யாருன்னா உங்களை கான்டாக்ட் பண்ண நல்லதா வேணும்னா புடிச்சு கொடுங்க ஐயா. ரொம்ப நன்றி. போயிட்டு வரேன். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரியா சம்சாரிங்களாண்ணா?
அவ்வளோதான். வியாபாரி.
வியாபாரி. எத்தனை மாடுண்ணா பிடிச்சி சந்தைக்கு நம்மளுக்கு?
நாலு மாடு வந்துச்சு, ரெண்டு மாடு
நாலு மாடு வந்து எத்தனை வித்துருக்குது?
ரெண்டு வித்துக்கு ரெண்டு மாடுல பத்தாயிரம் போயிடுச்சு.
ஐயோ இதுவாயிருக்கு, கையில இருந்து போயிருக்குதுங்க.
ஆ, ஆ,
ஆஹா, புரியுது புரியுது. ஆனா இது எவ்வளவு நாள் சொல்லிட்டு இருக்கீங்க?
இது இது முப்பத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறோம்.
முப்பத்தஞ்சு. மனசுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தருவீங்க?
முப்பதாயிரம் தானே கொடுப்பேன்.
முப்பதாயிரம் தாண்டா கூட கொடுத்துடலாங்க. சரி சரிங்கண்ணா. ஆனா இது பல்லு எப்படின்னா?
பல்லு இப்போ கடை முளைப்பாகுது.
கடை முளைப்பா இருக்குது. ஆஹ் பாலெல்லாம் எப்படின்னா?
அது ஒரு நாலு நாலு வரும்.
நாலு நாலு இருக்குது வேலைக்கு. ஆனா இப்ப எடுத்துட்டு போறவங்க எத்தனை கன்று வரைக்கும் இதை பயன்படுத்திக்கலாம்?
இது இன்னொரு மூணு கன்று பயன்படுத்தும்.
இன்னும் ஒரு மூணு கன்று பயன்படுத்திக்கலாம். சரிங்கண்ணா. அப்போ ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி நல்லா செனை மாடு பால் மாடு தேவைப்பட்டா நீங்க கொடுத்துருவீங்களா கேட்டாக்கா?
ஆ,
உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களா?
நம்பரா?
ம் சரிங்கண்ணா. இதுங்களா மேல இருக்கு.
ஒரு
அண்ணா உங்க பேருங்கண்ணா?
நடகரம்.
வெங்கடாச்சலம் அண்ணன். வெங்கடாச்சலம் அண்ணனை வந்து கான்டாக்ட் பண்ண நண்பர்களே nine four eight six nine six zero double six நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணலாம். நல்லா தரமா இருந்தா புடிச்சு கொடுப்பாரு நண்பர்களே. ஆனா நான் நண்பர்களுக்கு கான்டாக்ட் பண்ணா நல்லா தான் புடிச்சு கொடுங்கண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ஆனா இந்த வாரம் கொஞ்சம் டல்லா தான் போயிட்டு இருக்கு. கையில இருந்தே பத்து ரூபா போயிடுச்சுன்னு சொல்றீங்களே.
ஆமா,
ஐயோ என்னண்ணா வந்தா முதல்ல வந்தா கூட போதுன்னு நீங்க கையில இருந்தே விட்டுருக்கீங்களா?
எட்டு மாடு தான் கொஞ்சம் ஓடிங்க இந்த நேரம்
ஓடிட்டு இருக்கு. நம்ம இதெல்லாம் வந்து சம்சாரிங்க அவ்வளோ கொஞ்சம் வரல, அதனால கொஞ்சம் டல்லா தான் போயிட்டு இருக்குது.
வரல.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
போயிடும்.
ஏ ஏ ஏன் போயிட்டேன்? நான் போற போறேன். மாடு கேட்டேன்.